Welcome to Vetri Vaagai YouTube channel. Chennai Anna யூனிவர்சிட்டியில் இரண்டாம் ஆண்டு பொறியியல் படிக்கக்கூடிய ஒரு மாணவி பாலியல் ரீதியாக ஞானசேகரன் சொல்லக்கூடிய ஒரு திமுக பொறுக்கியால் துன்புறுத்தப்பட்டு சம்பந்தமான பிரச்சனை தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். எதிர்க்கட்சிகள் அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றிக் கழகம் உட்பட பல்வேறு எதிர்க்கட்சிகள் நடந்திருக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு எதிரான இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து மிகப்பெரிய அளவில் போராட்டங்களையும் தன்னுடைய கண்டன அறிக்கைகளையும் கண்டன பதிவுகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அதே மாதிரி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்களும் முதலில் அந்த பெண்ணினுடைய வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதே மாதிரி பெண்களுக்கு ஒரு அண்ணனாக அவர்கள் இது மாதிரி நடக்கக்கூடிய பாலியல் துன்பங்களால், சீண்டல்களால் பள்ளி படிப்பையோ கல்லூரி படிப்பையோ தொடருவதை அவர்கள் நிறுத்திவிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்களுக்கு பயப்படாமல் நீங்கள் தொடர்ந்து படிக்கணும், ஒரு அண்ணனாக வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசால் இது மாதிரியான பாலியல் வன்கொடுமைகளுக்கு எந்த விதமான தீர்வையும் ஏற்படுத்த முடியாது, நிச்சயமாக வருங்காலத்தில் நாம் ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு தன்னுடைய கைப்பட எழுதிய கடிதத்தை வந்து வெளியிட்டிருந்தார். அந்த கடிதம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மகளிரணி சார்பாக பொதுமக்களிடம் வந்து நோட்டீஸாக விநியோகம் செய்யப்பட்டது. அதே மாதிரி தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ஆளுநரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு, தமிழ்நாட்டில் இது நடந்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைக்கு தீர்வு காணணும், அதே மாதிரி பெங்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போதுமான நிவாரண நிதி சென்று சேரவில்லை, அதை கொடுப்பதற்கு தமிழக அரசு கேட்கக்கூடிய நிதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்து ஆளுநரை கேட்கிறார். ஸோ இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக திமுகவினுடைய வட்டாரங்கள், திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி விஜய் ஆளுநரை சந்திக்கலாம், ஆளுநர் ஒரு RSS காரர், இது RSS காரரை மட்டும்தான் ஆளுநர் சந்திக்கிறாரு, இப்போ விஜயும் சந்திக்கிறாருன்னா விஜய் பின்னாடி RSS இருக்குது, விஜய் ஒரு சங்கி அப்படின்னு சொல்லி வழக்கமாக இவனுங்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது. இப்போ பிஜேபி எடுத்துக்கிட்டால் பாகிஸ்தான், முஸ்லீம், தீவிரவாதம், பாவாடை இப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகளை வச்சுருப்பானுங்க அரசியல் செய்கிறதுக்கு. இதை தாண்டி அவனுங்களுக்கு எதுவுமே தெரியாது. ராமர், பாபர், பள்ளிவாசல் இப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை பேசிகிட்டு இருப்பானுங்க. அதே மாதிரி இந்த திமுக காரனுக்கு சங்கி, B team, BJP B team, இவன் பின்னாடி சங்கி, இவன் RSSனுடைய கைக்கூலி, இதை தவிர வேற எதுவுமே தெரியாது. யாரெல்லாம் தன்னை எதிர்க்கிறார்களோ, யாரெல்லாம் தனக்கு எதிராக தவறுகளை சுட்டி காட்டுகிறார்களோ அவர்களை எல்லாம் ஒரு புள்ளியில கொண்டு சேர்க்கிறதான் இந்த திமுக கொத்தடிமைகளுடைய வேலை. அதே மாதிரி தான் இன்னைக்கும் இந்த விமர்சனத்தை செய்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல் முழுவதும் இந்த துண்டு பிரசுரத்தை வந்து விநியோகம் செய்த பல இடங்களில் நிர்வாகிகள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உச்சபட்சமாக தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் கைது செய்யப்பட்டு மிக கடுமையான போராட்டங்களுக்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் முழுசாக பேச போகிறோம். இந்த Vetri Vaagai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்திருக்கக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது மிகவும் கண்டனத்துக்குரிய செயல். ஞானசேகரன் சொல்லக்கூடிய ஒரு பொறுக்கி தான் இந்த தவறை செஞ்சிருக்கிறான். இவன் இது மட்டுமல்ல, இந்த பெண்ணு மட்டுமல்ல, இதே மாதிரி பல பெண்களிடம் செய்ததாக தகவல் வருகிறது. ஞானசேகரன் யார் அப்படின்னு சொன்னால், இவர் திமுகவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதற்கு ஆதாரமாக திமுகவினுடைய உதயநிதி ஸ்டாலின், மா சுப்பிரமணியம் மாதிரியான முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்ளக்கூடிய முக்கிய நிகழ்வுகளில் முன்னணியில் நின்று கலந்து இருக்கிறார். அவர்களோடு இப்போ எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இருக்குது. புகைப்படம் பப்ளிக் பிளேஸில் வரக்கூடியவர்கள் யார் வேணால் எடுப்பாங்க, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. பொது இடங்களில் வரும்போது, பொது இடங்களில் இதே மாதிரி பொது நிகழ்ச்சிகளில் வரும்போது புகைப்படம் எடுப்பாங்க. தன்னோடு புகைப்படம் எடுக்கக்கூடியவனுடைய கேரக்டர்னா அவன் எந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவனா குற்றவாளியானலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அது வாஸ்தவம் தான், அதில் நம்ம தவறு சொல்லலை. ஆனால் ஞானசேகர் யார் கூட தொடர்ந்து திமுக காரர்களுடைய, திமுகவினுடைய அமைச்சர்களோடு, திமுகவுடைய துணை முதல்வரோடு ஃபோட்டோ எடுத்திருக்காருன்னு சொன்னால் ஞானசேகரன் திமுக காரர் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு அமைச்சரோடு ஏதோ ஒரு வாய்ப்பில் போய் ஃபோட்டோ எடுத்துடலாம். ஆனால் தொடர்ந்து எல்லாரோடும் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அந்த அளவுக்கு, ஏன்னா திமுக அடிமட்ட தொண்டர்கள் இதுவரைக்கும் அமைச்சர் பக்கத்தில் போகாத எத்தனையோ நபர்கள், லட்சக்கணக்கான நபர்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் துணை முதல்வர் பக்கத்தில் போய் அவர் கூட ரெண்டு ஃபோட்டோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா நிச்சயமாக அவர் திமுகவில் முக்கிய புள்ளியாக இருக்கலாம், அல்லது திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிக்கு ஏதோ ஒரு வகையில் தொடர்போடு இருக்கலாம் அப்படிங்கிறதான் உண்மை. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இப்போ என்ன அப்படின்னா திமுக அப்படிங்கிறத விட்டுருங்க. ஞானசேகரன் ஒரு செய்திருக்கக்கூடிய தவறு அப்படிங்கிறது மிகவும் ஆபாதகமான செயல். பெண்களுக்கு எதிராக செய்திருக்கக்கூடிய மிக கொடுமையான ஒரு செயலை செஞ்சிருக்கிறான். இப்போ இதற்கு எதிராக தமிழ்நாட்டிலிருந்து மிகப்பெரிய அளவில் கண்டனங்கள் இருக்கிறது. அண்ணாமலை என்ன பண்ணுறாருன்னா சாட்டையால் அடிச்சுக்கிறார். உடனே இவங்க பதிலுக்கு பிஜேபி நீங்கள் ஆளக்கூடிய அரசாங்கம் மட்டும் சரியா, உங்கள் அரசின் கீழே இருக்கக்கூடிய மாநிலங்களில் பெண்களுடைய நிலைமையை பார் அப்படி இப்படின்னு சொல்லி இவனுங்க அவனுங்களுக்கு எதிராக பதிவு போடுறதும், பிஜேபி இவனுங்களுக்கு எதிராக பதிவு போடுறதும், நீ யோக்கியமா நீ யோக்கியமா மாறி மாறி மொத்தத்தில் இவனுங்க ரெண்டு பேருமே யோக்கியம் கிடையாது, அயோக்கியன் அப்படிங்கிறது ரெண்டு பேருமே மாறி மாறி உண்மையை சொல்கிறாங்க. அதான் உண்மையை சொல்கிறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்கிறது மாதிரி மாறி மாறி இவனுங்க உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க. உண்மையிலேயே ஒரு தவறு எல்லா அரசின் கீழேயும் நடக்கும். அந்த தவறு நடக்கும்போது அந்த அரசு அதற்கு பொறுப்பேற்று அதற்கு தகுந்த நடவடிக்கை எவன் எடுக்கிறானோ அதுதான் சிறந்த அரசு. அவர்கள் தான் சிறந்த நிர்வாகிகள், அவர்கள் தான் சிறந்த தலைவர்கள்.
உங்கள் மேலே உங்களுடைய ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய இது மாதிரியான செயல்களுக்கு அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்காமல் உத்தரப்பிரதேசத்தையும் மத்திய பிரதேசத்தையும் மணிப்பூரையும் கையை காட்டுறது எந்த மாதிரியான அயோக்கியத்தனமான செயல்? அதுலேயும் ஒருபடி மேலே போய் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய கேரக்டரையே கேவலமாக பேசுறது இது எந்த மாதிரியான மனநிலை? அந்த 7 மணி அந்த ராத்திரி அந்த பெண்ணுக்கு அங்கே என்ன வேலை, அந்த பையனோட அவளுக்கு என்ன வேலை, இப்படி வெளியே வந்தால் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசுகிறானுங்க. இது யாரை காப்பாற்றுறதுக்காக? திமுக அரசுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, திமுக கட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதே இது அதிமுக ஆட்சியிலையோ அல்லது பிஜேபி ஆட்சியிலையோ அல்லது பிஜேபி கட்சிக்காரனால் நடத்தப்பட்ட ஒரு சம்பவம்னா உடனே துள்ளி குதிப்பானுங்க. ஆனால் இது திமுக கட்சிக்காரன் அல்லது திமுக ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் அப்படின்னு சொல்லும்போது அதை மூடி மறைக்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. நான் கேட்குறேன், திமுக கட்சியை சேர்ந்தவனு கேட்குறேன், திமுக கட்சியில் கூட்டணிக்கு இருக்கிறவனை பார்த்து கேட்குறேன். ஏன் அப்படின்னா வீட்டு ஓனர் சும்மா இருந்தாலும் அந்த வீட்டு நாய் சும்மா இருக்காதுன்னு சொன்னது மாதிரி திமுக காரன் கூட ஓரளவுக்கு அடக்கி வாசிக்கலாம். ஆனால் திமுக எச்ச சோறு வாங்கி திங்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சின்னு சொல்லக்கூடியவர்கள் அடிக்கிறானுங்க பாருங்க சொம்பு, அப்பாப்பா அந்த அளவுக்கு திமுக காரனை மிஞ்சிருவானுங்க அந்த அளவுக்கு சொம்படிக்கிறதுல. அவர்களும் இதையே செய்கிறாங்க. எள்ளு காயுது என்னைக்கு, எலி புழுக்க நீங்க ஏன்டா காயிறீங்க, நீங்க ஏன் காயிறீங்க? ஒரு கண்டன பதிவை எவனாவது போட்டீங்களா இந்த பெண்ணுக்கு நடந்திருக்கக்கூடிய அநியாயத்துக்கு எதிராக? அப்ப திமுக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, திமுக அரசுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, திமுக கட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, கூட்டணி கட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிற நிலை தானே இது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய அக்கா தங்கச்சிக்கோ அண்ணன் நடந்துருந்துச்சுன்னா நீங்கள் இப்படி தான் இருப்பீங்களா? ஐயோ திமுக அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துரும்னா இருப்பீங்க? இல்லை 7 மணிக்கு அவன் ஏன் போனான், 6 மணிக்கு அந்த நண்பர்களோட அந்த டைமில் அந்த நண்பரோட அவருக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு வியாக்கியானம் பேசிகிட்டு இருப்பீங்களா? இல்லை செய்திருக்கக்கூடிய தான் நடந்திருக்கக்கூடிய செயல் தவறு, அதை தடுக்கணும், அதை கண்டிக்கணும், இதை தடுப்பதற்கு தவறை அரசாங்கத்தை கண்டிக்கணும், மீண்டும் இதே மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாது, அதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தணும்னு பேசுவீங்களா? அதான் கேள்வி, அதான் கேள்வி. தொடர்ந்து எத்தனை முறை தான் அதுதான் கைது செய்துட்டோமே, ஞானசேகரை கைது செய்துட்டோமே. போன மாதம் வேலூரில் நடந்த சம்பவத்துக்கும் கைது பண்ணீங்க. அதுக்கு முன்னாடி சிவராமன் சொல்லி ஒருத்தன் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் சீரழிக்கும் போதும் கைது பண்ணீங்க. தென்காசியில் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒருத்தன் அவன் பண்ணும்போது நீங்கள் கைது பண்ணீங்க. கைது பண்ணுறீங்க, தவறுகள் குற்றங்கள் நடக்காமல் எப்படி தடுப்பீங்க? கைது பண்ணிட்டா முடிச்சிருச்சா? இப்படியே கைது பண்ணி கைது பண்ணி கைது பண்ணி போனீங்கன்னா ஒரு பக்கம் முழுவதும் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் இருப்பார்கள். இதை தாண்டி வேற யார் இருப்பா? இதுவா நீதி? இதுவா தீர்வு? அப்ப இந்த தவறுகள் நடக்காமல் தீர்வை ஏற்படுத்தணும். அதுலேயும் ஒரு வியாக்கியானம் பேசுகிறாங்க. அது தேசிய குற்ற ஆவண பாதுகாப்பகம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் தமிழ்நாடு வந்து 15வது இடத்துல தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமையா இது?
தமிழ்நாட்டில் ஒரு சிஸ்டம் இருக்குது, கொடுக்கக்கூடிய புகார்களை பதிவு செய்வது கிடையாது. உண்மையிலேயே நீங்கள் குற்றத்தினுடைய எண்ணிக்கையை குறைக்கணும்னு சொன்னால் குற்றங்கள் நடப்பதை தடுக்கணும், தவறுகள் நடப்பதை தடுக்கணும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா தவறுகள் நடப்பதை பதிவு செய்வது தடுக்கப்படுகிறது. எஃப்ஐஆர் போடுறதில்ல, சிஎஸ்ஆர் கொடுக்கறதில்ல, கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தால் அவங்கள சமரசம் பேசி விடுறது. சரி, சமரசம் பேச வேண்டிய விஷயங்களுக்கு சமரசம் பேசலாம், சில விஷயங்களுக்கு எஃப்ஐஆரை எடுக்கிறது கிடையாது. அதற்கு பாதிக்கப்பட்டவர்கள் மிக கடுமையாக போராடி அதை எப்படியாவது பொது வழியில் கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எஃப்ஐஆரே போடப்படுகிறது. இதை வச்சுட்டு எங்களுடைய குற்றங்களுடைய எண்ணிக்கையை குறைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வியாக்கியானம் வேற பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் ஒரு படி மேலே போய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் இன்னைக்கு ஆளுநரை சந்திச்சிருக்கிறார். இந்த ஆளுநர் சந்திப்பை விமர்சனம் பண்ணுறாங்க. ஆளுநராக சந்திக்க கூடாதா? ஆளுநரை ஏன் சந்திச்சாரு? அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய சான்சலர், அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய வேந்தர் யார்? ஆளுநர் தானே. எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கல்வி நிறுவனங்கள் யூனிவர்சிட்டியினுடைய சான்சலர் யாரு? வேந்தர் யாரு? ஆளுநர் தானே. அப்போ அதில் ஆளுநருடைய பொறுப்பும் இருக்குதா இல்லையா? அது ஆளுநருக்கு இதற்கு என்ன சம்பந்தம்? ஆளுநருக்கு அதிகாரம் இல்லையே, இவர் தான் ஏற்கனவே ஆளுநர் வேண்டாம்னு சொன்னாரே. ஓ, இது என்ன முரண்பாடான செய்தியாக இருக்கிறது? ஒரு இடத்துல ஆளுநர் வேண்டாம்னு சொல்றாரு, அதற்கப்புறம் ஆளுநரே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. நான் கேட்குறேன், திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? அண்ணாவுடைய நிலைப்பாடு என்ன? ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை அப்படிங்கிறது தானே. அப்போ உங்கள் திமுகவினுடைய பல அறிக்கைகள், பல கண்டனங்கள் ஆளுநருக்கு எதிராக பதிவு செஞ்சுருக்கீங்களே, தமிழ்நாட்டுக்கு ஆளுநர் தேவையே இல்லைன்னு சொல்லியிருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். அப்புறம் எதுக்கு ஆளுநர் வீட்டு வாசலில் போய் நிற்கிறீங்க? அப்புறம் எதுக்கு ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீரை வாங்கி குடிச்சிங்க? சட்டமன்றத்தில் சண்டையை போட்டுட்டு சட்டையை கிழிச்சிக்கிட்டு ஆளுநர் வீட்டு வாசலில் எதுக்கு போய் நின்னீங்க? இதே திமுக அரசாங்கம் 2017 எடப்பாடியினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்காக ஆளுநர் வீட்டு வாசலில் போய் நின்னீங்களா இல்லையா? வித்யாசாகர் ராவ்னு சொல்லக்கூடிய ஆளுநர், வித்யாசாகர்னா அந்த வாடி வாடி நாட்டுக்கட்டன்னு பாட்டு போட்ட வித்யாசாகர் கிடையாது, ஒரு பொறுப்பு ஆளுநராக இருந்தவருடைய வீட்டு வாசலில் போய் நின்னீங்களா இல்லையா? இன்னைக்கு வன்னியரசு பேட்டி கொடுக்கிறார், இவர் ஏன் விஜய் ஏன் வந்து போனார் அப்படின்னு சொன்னால் ஒருவேளை அவர் பின்னாடி பிஜேபி இருக்குதோ அப்படின்னு சொல்லி சந்தேகத்தை கிளப்புறார். நான் கேட்குறேன், இதே திருமாவளவன் அவர்களும் முத்தரசன் அவர்களும் ஜவாஹிர்லா அவர்களும் போய் ஆளுநரை பார்த்தாங்களா இல்லையா? 2017-18 எதற்காக போனாங்க? அப்போ அவங்க பின்னாடி ஆளுநர் பிஜேபி இருக்குதா? அவர்களுடைய பின்னாடியும் ஆர்எஸ்எஸ் இருக்குதா? அந்த ஆளுநரையும் நியமனம் செய்தது மத்திய அரசாங்கம் தானே. அது ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது, ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது. ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாதுன்னா சட்டமன்றத்தில் தீர்மானத்தை போட்டு ஏன் ஆளுநருக்கு கொடுக்குறீங்க?
எங்களுடைய கோப்புகளில் ஆளுநர் கையெழுத்து இடவில்லை, நாங்கள் அனுப்பிய கோப்புகளில் ஆளுநர் கையெழுத்து இடவில்லைன்னு சொல்லி ஏன் மக்கள் மத்தியில் நீலிக்கண்ணீர் வடிக்கிறீங்க? அப்போ ஆளுநருக்கும் அதிகாரம் இருக்கிறது. இப்போதைக்கு இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையில் ஆளுநருக்கும் அதிகாரம் இருக்கிறது, ஆளுநருக்கும் நிர்வாக விஷயங்களில் பொறுப்புகள் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவரிடம் முறையிடுவதும் சரியாகத்தான் இருக்கும். இப்போ மு க ஸ்டாலின் மேலே பிரச்சனை, திமுக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு சரியில்லை, செயல்பாடுகள் சரியில்லை, திமுக அரசாங்கத்தினுடைய செயல்பாடு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்திலே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? ஒரு சில அறிவாளிகள் பேசுகிறான், ஏன் அவர் முதல்வரை சந்திச்சே மனு கொடுக்க வேண்டியதானே அப்படின்ட்டு. என்னடா டேய், என்னடா பேசுறீங்க நீங்கள்? திமுக அரசு சரியில்லை அப்படின்னு சொல்லி திமுக முதல்வர்கிட்டே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒரு துண்டறிக்கை, ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறார். தன்னுடைய கைப்பட எழுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதிலும் குறிப்பாக மாணவிகளுக்கு என்னுடைய அன்பு தங்கை அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணனாக ஒரு கடிதத்தை வந்து எழுதியிருக்கிறார். அதை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள், குறிப்பாக பெண் நிர்வாகிகள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் பெண்களை சந்தித்து அந்த லெட்டரை வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு அனைவரையும் கைது. என்ன அப்படின்னா, இது எங்களிடம் அனுமதி வாங்காமல் இந்த துண்டறிக்கையை கொடுத்தார்கள். நான் கேட்குறேன், எந்த ஊரில் துண்டறிக்கை கொடுக்கறதுக்கு கூட அனுமதி வாங்கணும் அப்படின்னு சட்டம் இருக்கா? முதல்ல தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஒரு அறிக்கையை வெளியிடுங்க, எந்தெந்த நிகழ்ச்சிகளுக்கு யார் யாரிடம் அனுமதி வாங்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் எந்த நிகழ்ச்சிகளுக்கும் நானே சில நிகழ்வுகள் நடத்தியிருக்கிறோம், போய் அனுமதி கேட்போம், அனுமதி தரமாட்டாங்க, லெட்டராக தரமாட்டாங்க. சரி நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு தான் அவங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட், இது எதிர்பார்த்த கூட்டத்தை தாண்டி வரும் அப்படிங்கிறதெல்லாம் மாறி வரும்போது, இல்லை வேறு ஏதாவது கட்சியிலேருந்து ப்ரெஷரோ வேறு ஏதாவது ப்ரெஷர் வரும்போது அனுமதி ரத்து, அது பிரச்சனை இது பிரச்சனை தள்ளி அந்த குறிப்பிட்ட அந்த நிகழ்ச்சியை தடை செய்வதற்கு காவல்துறை முயற்சி செய்யும். ஸோ இது வந்து சாதாரணமாக துண்டறிக்கை டெய்லி 100 பேருக்கு கொடுக்குறான் துண்டறிக்கை. ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டானு அரசியல் ரீதியாக, வியாபார ரீதியாக, விழிப்புணர்வு விஷயமா எவ்வளோ பேர் கொடுக்குறான். எல்லார்ட்டையுமே வந்து நீங்கள் பெர்மிஷன் கொடுத்து தான் நீங்கள் செய்கிறீங்களா? எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் சார்பாக இன்னைக்கு செஞ்ச உடனே தூக்கி கைது பண்ணிட்டீங்க. இந்த கைதுகளுக்கெல்லாம் பயப்படக்கூடியவர்களா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள்? நீங்கள் கூப்பிட்டு ஒரு மண்டபத்தில் உட்கார வச்சு காலையில் பிடிச்சி உட்கார வச்சுட்டு சாயங்காலம் அனுப்புகிற உடனே பயந்து நடுங்கக்கூடிய கூட்டமாக இது? இதையெல்லாம் எதிர்பார்த்து தானே அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறோம். நீ பல நாட்கள் சிறையில் போட்டாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் அதை தாங்கிக் கொள்வதற்கும் தயாராக இருக்கக்கூடிய கூட்டம் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு மண்டபத்தில் கூப்பிட்டு எங்களை அடைச்சி அதை ஒரு சிறை பூச்சாண்டியாக திமுக வந்து காட்ட வேண்டிய அவசியம் திமுகவுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடிய கூட்டமாக நாங்கள் இல்லை. இதையெல்லாம் கடந்து இதையெல்லாம் எதிர்பார்த்து தான் தமிழக அரசியல் களத்தில் வந்திருக்கிறோம். ஒரு பக்கத்தில் ஜனநாயகத்தை பேசுகிறது, பேச்சுரிமை பேசுகிறது, கருத்துரிமை பேசுகிறது, ஜனநாயகம் பேசுகிறது, அனைவருக்கும் சமநீதி, சமதர்மம், சமத்துவம்னு பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டினாலே அவர்கள் மேலே கைதுகளும் வழக்குகளும் போடக்கூடிய ஒரு கேவலமான ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது திமுக அரசாங்கத்தினுடைய ஆட்சி தான். கடந்த முறை பிஜேபியோடு கூட்டணியில் இருந்து பிஜேபிக்கு முழுமையாக அடிமை சேவகம் செய்த அதிமுக கூட இந்த அளவுக்கான அயோக்கியத்தனத்தை செய்யலை. ஆனால் இன்னைக்கு திமுக அந்த அளவுக்கு அயோக்கியத்தனங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக இது எல்லாத்தையுமே மக்கள் ஒவ்வொன்றாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய காலத்தில், தேர்தல் காலத்தில் இதில் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நிச்சயமாக பதில் இருக்கிறது. கைது தவறு செஞ்சவனை கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லை. இது தவறு, இந்த தவறை தடுங்கன்னு சொல்லி கேட்டு நிற்கக்கூடியவர்களை பார்த்து அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தை திமுக அரசாங்கம் இத்தோடு நிறுத்தணும். அடுத்து அவர் வீட்டிலேருந்தே வேலை பார்க்குறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு சம்பவம் தான், பனையூர்லேருந்து கிண்டி வரைக்கும் ஆளுநர் மாளிகை வரைக்கும் தான் வந்தார். அரசியல் களமே நடுநடுங்குது. அவர் இன்னும் அதிகமான விஷயங்களுக்கு மக்களை சந்திக்க வருகிறார். இன்னும் திமுக அரசாங்கம் அதிகப்படியான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. காத்திருங்கள் காலத்தில்.